மனித இனப்பெருக்கம் பிரிவு என்சிஆர்டி அடிப்படையிலான பல தேர்வு வினாக்களை வந்து பார்க்க போகிறோம். கேள்வி எண் ஒன்று, இனப்பெருக்க உறுப்புகளின் செயல்பாடுகளில் சுழற்சி மாற்றங்கள் எது ஒற்றை வெப்ப சுழற்சியை மீன்ஸ் ஈஸ்ட்ரஸ் சைக்கிளை கொண்டுள்ளது? ஒன்று குரங்குகள், இரண்டு சிம்பன்சிகள், மூன்று கொரில்லாக்கள், நான்கு பசுக்கள். சரியான பதில் நான்கு பசுக்கள். கேள்வி எண் இரண்டு, கருமுட்டை உருவாக்கம் எந்த விலங்குகளில் காணப்படுகிறது? ஏ உள் கருத்தரித்தல் கொண்டவை, பி வெளி கருத்தரித்தல் கொண்டவை, சி இரட்டை மயமானவை, டி நீரில் முட்டைகள் இடுவதில் சிறந்த ஒத்திசைவை காட்டுகின்றன. சரியான விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று ஏ மற்றும் பி மட்டுமே சரி, இரண்டு சி மற்றும் டி மட்டுமே தவறு, மூன்று சி மட்டுமே தவறு, நான்கு நான்கு அறிகுறிகளும் சரி. சரியான பதில் நான்கு நான்கு அறிகுறிகளும் சரி. கேள்வி எண் மூன்று, தேனீக்களின் ஆண் தேனீக்கள் என்பவை ஒன்று மலட்டு ஆண், இரண்டு வளமான ஆண், மூன்று மலட்டு பெண், நான்கு வளமான பெண். சரியான பதில் இரண்டு வளமான ஆண், ஃபெர்டைல் மேல். கேள்வி எண் நான்கு, சரியான கரு வளர்சிதை மாற்றம் மற்றும் பாதுகாப்பு எந்த விலங்குகளில் இளம் உயிரினங்களின் உயிர் வாழ்வதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது? ஒன்று நிலத்தில் வாழும் அனைத்து விலங்குகளும், இரண்டு நீரில் வாழும் அனைத்து விலங்குகளும், மூன்று நிலத்தில் வாழும் ஆனால் முட்டையிடும் விலங்குகள், நான்கு நிலத்தில் வாழும் ஆனால் குட்டி போடும் விலங்குகள். சரியான பதில் நான்கு நிலத்தில் வாழும் ஆனால் குட்டி போடும் விலங்குகள். கேள்வி எண் ஐந்து, மனிதர்களின் மியோசைட்டுகளில் குரோமோசோம் எண்ணிக்கை ஏ, அதே நேரத்தில் அவற்றின் ஆண் கேமெட்டுகளின் மரபணு அமைப்பு பி ஆல் குறிப்பிடப்படலாம். சரியான விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று நாற்பத்தி ஆறு இருபத்தி மூணு பிளஸ் ஒய், இரண்டு நாற்பத்தி ஆறு இருபத்தி ரெண்டு பிளஸ் எக்ஸ், மூன்று இருபத்தி மூணு நாற்பத்தி நாலு பிளஸ் எக்ஸ் எக்ஸ், நான்கு இருபத்தி மூணு நாற்பத்தி நாலு பிளஸ் எக்ஸ் ஒய். சரியான பதில் இரண்டு. கேள்வி எண் ஆறு, இனப்பெருக்க முறை எது புதிய வகைகளை உருவாக்குகிறது? இது மேம்பட்ட உயிர் வாழும் நன்மைகளுக்கு வழிவகுக்கிறது. ஒன்று, கருமுட்டையிலிருந்து கருவுறா இனப்பெருக்கம். இரண்டு, இரு பிளவு. மூன்று, அரும்புதல். நான்கு, பாலின இனப்பெருக்கம். சரியான பதில் நான்கு, பாலின இனப்பெருக்கம். கேள்வி எண் ஏழு, எந்த ஒரு முக்கிய செயல்பாடு இல்லாமல் மனித இனம் நீண்ட காலம் உயிர் வாழ முடியாது. ஒன்று, துண்டாகுதல். இரண்டு, வித்துருவாக்கம். மூன்று, அரும்புதல். நான்கு, இனப்பெருக்கம். சரியான பதில் நான்கு, இனப்பெருக்கம். கேள்வி எண் எட்டு, ஒற்றைச்செல் பிரிவே இனப்பெருக்க முறையாக எந்த உயிரினத்தில் உள்ளது? ஒன்று, கிளி. இரண்டு, வண்ணத்துப்பூச்சி. மூன்று, பாரமீசியம். நான்கு, ஹைட்ரா. சரியான பதில் மூன்று, பாரமீசியம். கேள்வி எண் ஒன்பது, பின் வருவனவற்றில் எது குறைந்த ஆயுட்காலம் கொண்டது? ஒன்று, காகம். இரண்டு, பழ ஈ. மூன்று, முதலை. நான்கு, ஆமை. சரியான பதில் இரண்டு, பழ ஈ. கேள்வி எண் பத்து, இனப்பெருக்கம் எனப்படும் உயிரியல் செயல்முறைக்கு எது பொருந்தாது? ஒன்று, இறந்த மற்றும் நோயுற்ற நபர்களை மாற்றுவதற்கு உதவும் செயல்முறை. இரண்டு, இது ஒரு உயிரினத்தின் பிறப்பு, வளர்ச்சி மற்றும் இறப்பு சுழற்சியின் ஒரு பகுதி. மூன்று, இந்த செயல்முறை இனங்களின் தொடர்ச்சியை முடக்குகிறது. நான்கு, இந்த செயல்முறையில் ஒரு உயிரினம் தன்னை போன்றே இளம் உயிரினங்களுக்கு வழிவகுக்கிறது. சரியான பதில் மூன்று, இந்த செயல்முறை இனங்களின் தொடர்ச்சியை முடக்குகிறது. கேள்வி எண் பதினொன்னு, பாலின இனப்பெருக்கத்திலிருந்து பாலிலா இனப்பெருக்கம் எவ்வாறு வேறுபடுகிறது? ஒன்று, அதிக சிக்கலானது. இரண்டு, ஏனெனில் கேமிட் இணைவு பாலிலா இனப்பெருக்கத்தில் காணப்படுவதில்லை. மூன்று, ஏனெனில் இது ஒரு பெற்றோரை கொண்டது அல்ல. நான்கு, ஏனெனில் இது பாலின இனப்பெருக்கத்தை விட மெதுவான மற்றும் விரிவான செயல்முறை. சரியான பதில் இரண்டு, ஏனெனில் கேமிட் இணைவு பாலிலா இனப்பெருக்கத்தில் காணப்படுவதில்லை. கேள்வி எண் பனிரெண்டு, சரியான பொருத்தத்தை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, ஜெம்யூல்ஸ் கடற்பஞ்சு. இரண்டு, உரையாக்கம் ஈஸ்ட். மூன்று, ஸ்போருலேஷன் ஹைட்ரா. நான்கு, அரும்புதல் மண்புழு. சரியான பதில் ஒன்று, ஜெம்யூல்ஸ் கடற்பஞ்சு. கேள்வி எண் பதிமூணு, ஆண் கருவின் கருவளர்ச்சி காலத்தில் நிகழாத நிகழ்வு எது? ஒன்று, கேமிட் உருவாக்கம். இரண்டு, மைட்டாசிஸ். மூன்று, செல் வேறுபாடு. நான்கு, மரபணுக்களின் வேறுபட்ட வெளிப்பாடு.
சரியான பதில் ஒன்று, கேமிட் உருவாக்கம். கேள்வி எண் பதினாலு. பாலிலா இனப்பெருக்கத்தின் விளைவாக உற்பத்தியாகும் சந்ததி. ஒன்று, ஒன்றுக்கொன்று ஒத்தவை மற்றும் அவற்றின் பெற்றோரின் சரியான நகல்கள். இரண்டு, ஒன்றுக்கொன்று ஒத்ததாக இல்லை மற்றும் அவற்றின் பெற்றோரின் சரியான நகல்கள். மூன்று, ஒன்றுக்கொன்று ஒத்தவை மற்றும் அவற்றின் பெற்றோரின் சரியான நகல்கள் அல்ல. நான்கு, உருவவியல் மற்றும் மரபணு ரீதியாக ஒத்ததாக இல்லை. சரியான பதில் ஒன்று, ஒன்றுக்கொன்று ஒத்தவை மற்றும் அவற்றின் பெற்றோரின் சரியான நகல்கள். கேள்வி எண் பதினைந்து. மாதவிடாய் சுழற்சி எந்த விலங்குகளின் குழுவின் சிறப்பியல்பு ஆகும்? ஒன்று, மனிதன் அல்லாத முதனிகள், நான் பிரைமேட்ஸ். இரண்டு, பறவைகள். மூன்று, முதனி பாலூட்டிகள், பிரைமேட் அனிமல்ஸ் பிரைமேட் மேமல்ஸ். நான்கு, ஊர்வன. சரியான பதில் மூன்று, முதனி பாலூட்டிகள், பிரைமேட் மேமல்ஸ். கேள்வி எண் பதினாறு. பின்வரும் அறிக்கைகளை படித்து எத்தனை அறிக்கைகள் சரியென்று கண்டறியவும். ஏ, ஹார்மோன்களுக்கும் சில சுற்றுச்சூழல் காரணிகளுக்கும் இடையிலான தொடர்பு இனப்பெருக்க செயல்முறைகளை ஒழுங்குபடுத்துகிறது. பி, தங்கள் இனப்பெருக்க கூட்டத்தில் முழுவதும் இனப்பெருக்க ரீதியாக செயல்படும் பாலூட்டிகள் பருவகால இனப்பெருக்க விலங்குகள் என்று அழைக்கப்படுகிறது. சி, ஒரு ஒற்றை மையமான பெற்றோர் மைட்டாட்டிக் பிரிவால் கேமிட்டுகளை உருவாக்குகிறது. டி, மியாசிஸ் முடிவில் ஒவ்வொரு கேமிட்டிலும் ஒரு தொகுப்பு குரோமோசோம்கள் மட்டுமே இணைக்கப்படுகின்றன. ஒன்று ஒன்று, இரண்டு இரண்டு, மூன்று நான்கு நான்கு மூன்று. சரியான பதில் நான்கு மூன்று. மூன்று அறிக்கைகள் சரியானது. கேள்வி எண் பதினேழு. கருவளர்ச்சி காலத்தில் கருமுட்டை ஏ மற்றும் பியை அடைகிறது. சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, மியாசிஸ் செல் உருவாக்கம். இரண்டு, மைட்டாசிஸ் செல் வேறுபாடு. மூன்று, மியாசிஸ் செல் வேறுபாடு. நான்கு, ஏ மைட்டாசிஸ் செல் உருவாக்கம். சரியான பதில் இரண்டு, மைட்டாசிஸ் செல் வேறுபாடு. கேள்வி எண் பதினெட்டு. பெரும் பெரும்பாலான நீர்வாழ் உயிரினங்களின் அவை அதிக எண்ணிக்கையிலான கேமிட்டுகளை சுற்றியுள்ள ஊடகத்தில் வெளியிடுகின்றன. இதன் மூலம் எதன் வாய்ப்பை அதிகரிக்கிறது? ஒன்று, உள்நுழைவு இம்ப்ளான்டேஷன். இரண்டு, கருவளர்ச்சி எம்பிரியோஜெனிசிஸ். மூன்று, சின்கமி. நான்கு, மகப்பேறு.
சரியான பதில் மூன்று சின்காமி. கேள்வி எண் பத்தொன்பது. பாலிலா இனப்பெருக்கத்துடன் தொடர்புடைய அமைப்பு. ஒன்று விந்தணுக்கள், இரண்டு அண்டகம், மூன்று ஜெம்யூல்ஸ், நான்கு ஃபெலோபியன் குழாய் அண்ட நாளம். சரியான பதில் மூன்று ஜெம்யூல்ஸ். கேள்வி எண் இருபது. ஒரு காகத்தின் அதிகபட்ச ஆயுட்காலம். ஒன்று அறுபது ஆண்டுகள், இரண்டு பதினைந்து ஆண்டுகள், மூன்று இருபது ஆண்டுகள், நான்கு இருபத்தைந்து ஆண்டுகள். சரியான பதில் இரண்டு பதினைந்து ஆண்டுகள். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. கொடுக்கப்பட்ட குணாதிசயங்களில் பாலிலா இனப்பெருக்கத்துடன் தொடர்பில்லாத குணம் எது? ஒன்று இது ஒரு பெற்றோரை கொண்டது. இரண்டு இது ஒரு விரைவான இனப்பெருக்க முறை. மூன்று குறுக்கு இணைவு நிகழ்கிறது, எனவே புதிய இணைப்புகள் உருவாகின்றன. நான்கு இளம் உயிரிகள் அவற்றின் பெற்றோரின் சரியான நகல்கள். சரியான பதில் மூன்று குறுக்கு இணைவு நிகழ்கிறது, எனவே புதிய இணைப்புகள் உருவாகின்றன. கேள்வி எண் இருபத்தி இரண்டு. உயிரினத்தின் இரட்டை மைய செல் குரோமோசோம் எண்ணை பொறுத்தவரை எண்ணை பொறுத்து தவறான பொருத்தத்தை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று நாய் எழுபத்தி எட்டு குரோமோசோம்கள், இரண்டு வீட்டு ஈ பனிரெண்டு குரோமோசோம், மூன்று பழ ஈ நான்கு குரோமோசோம், நான்கு எலி நாற்பத்தி இரண்டு குரோமோசோம். சரியான பதில் மூன்று பழ ஈ நான்கு குரோமோசோம். கேள்வி எண் இருபத்தி மூணு. நீளமான இரு பிளவு மூலம் பாலிலா இனப்பெருக்கம் எந்த உயிரினத்தில் நிகழ்கிறது? ஒன்று யூக்ளினா, இரண்டு பாரமீசியம், மூன்று அமீபா, நான்கு செராசியம். சரியான பதில் ஒன்று யூக்ளினா. கேள்வி எண் இருபத்தி நாலு. அர்ஹினோடோகி இல்லாத உயிரினம் எது? ஒன்று தேனீக்கள், இரண்டு ஏபிஸ், மூன்று வான்கோழி, நான்கு குளவி. சரியான பதில் இரண்டு ஏபிஸ். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. டேஸ் முடிவில் உடல் மெல்லிய முடியால் மூடப்பட்டிருக்கும், கண் இமைகள் பிரியும் மற்றும் கண் இமைகள் உருவாகும். சரியான விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று முதல் மூன்று மாதம், இரண்டு இரண்டாவது மூன்று மாதம், மூன்று ஒரு மாதம், நான்கு இரண்டு மாதங்கள். சரியான பதில் இரண்டு இரண்டாவது மூன்று மாதம்.